வணக்கம் அன்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுவே நமக்கு நல்லா இருக்கிற ஒரு சூழலை உருவாக்கும். நாம நல்லா இருக்கணும்னா நம்முடைய குடும்பம், நாம் சார்ந்திருக்கிற குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ஊர்க்காரங்களும் நல்லா இருக்கிறது அவசியம்னு இப்ப சொல்றாங்க. ஏன்னா நலம் என்பது மனசு உடல் இரண்டையும் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல நாம நல்லா இருக்கிறதுக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதே குடும்பம் நல்லா இருக்கணும்னா குடும்ப மருத்துவர் அவசியமாக இருக்கிறாங்க. நல்ல விஷயங்கள்லாம் பலது அருகிட்டு வரதை பார்க்கிறோம். அதுல ஒண்ணுதான் அந்த குடும்ப மருத்துவர், குடும்ப மருத்துவம் என்கிற அந்த கோட்பாடு. இப்ப நாம குடும்ப மருத்துவரை கொண்டாடுகிற சமூகமாக மீண்டும் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுக்கான சிறு முயற்சி தான் இந்த காணொளி. வாங்க, ஒரு கை கொடுங்க, நம்ம குடும்ப மருத்துவத்தை கொண்டாடுகிற சமூகமாக மீண்டும் மாறுவோம்.
வணக்கம், நான் சுதா மணிகண்டன் பேசுகிறேன். நான் முத்துப்பேட்டைக்கு மேரேஜ் ஆகி வந்து 14 வருஷம் ஆகுது. இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்டார்டிங் என் மேரேஜ் ஆனதுலேருந்து எங்கள் அத்தை வந்து விஜயம்மா கிட்ட தான் அழைச்சிட்டு போனாங்க. இன்ன வரைக்குமே நாங்கள் அவங்க கிட்ட மட்டும்தான் கன்சல்ட் பண்ணுறோம். ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா ஒரு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பயம் இருக்கும். அந்த நம்ம கிட்ட உள்ள பிரச்சனையை கூட டாக்டர் கிட்ட சொல்கிறத ஃபுல்லாக சொல்கிறாங்களாங்கிறது தெரியாது, அவங்க என்ன சொல்லிடுவாங்களோன்னு. ஆனால் அந்த ஃபியர் எதுவுமே இது வரைக்கும் எனக்கு அவங்க கிட்ட இருந்தது கிடையாது. பெரிய ப்ராப்ளமாக இருந்து கூட மேம் போய் பார்த்தோம்னா அதுக்கான சொல்யூஷன் அங்கேயே டக்குன்னு முடிச்சிருவாங்க. கொஞ்சம் ஈஸியாக ஒரு நம்மளோட ரிலேஷனில் ஒருத்தவங்க கிட்ட இருந்து எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி அவங்க கிட்ட ஈஸியாக பேச முடியுது, நம்மளோட பிரச்சனையை சொல்ல முடியுது. அசால்ட்டாக இதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தால் கூட நான் போய் மேமை பார்த்துட்டு வந்துட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இப்போ உள்ள கட்டத்தில் இதுதான் பிரச்சனை, இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை தான் பார்க்கணும்னு எல்லாரும் இருக்காம அவங்கவுங்களுக்குன்னு ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்கள போய் கன்சல்ட் பண்ணுங்க. உங்கள் ப்ராப்ளத்தை ஈஸியாக உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க கிட்ட சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி அவங்க கன்சல்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் இந்த காலகட்டத்தில் எல்லாமே நல்லா இருக்கும்.
அடிப்படையில மருத்துவர், அதுவும் குடும்ப மருத்துவராக இருக்கிறது அவசியமா இந்த காலகட்டத்தில்?
குடும்ப மருத்துவருங்கிறது ரொம்ப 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 அவசியம். ஒன்று உடம்பு முடியல அப்படின்னா யார்கிட்ட போகணும், என்ன பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்பிக்கையோடு இருக்கிறவங்க வந்து பேஷண்ட்ஸ் வந்து நம்ம யார்கிட்ட ரெஃபர் பண்ணுமோ அவங்கள்ட்ட நிச்சயமாக போவாங்க. ஏன்னா நம்ம யார்கிட்ட நிறைவு கிடைக்குதோ அவங்கள்ட்ட தான் நாங்கள் அனுப்புவோம். அந்த ரெஃபரன்ஸ் வந்து குடும்ப மருத்துவர்கிட்டேருந்து போகும்போது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு எங்களோட கருத்து.
ஆஹா.
இங்கே முத்துப்பேட்டையில் வந்து இப்போ 36 வருஷம் என்னுடைய பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்லபடியாக போயிட்டுருக்கு, சந்தோஷமாக போயிட்டுருக்கு, நிறைவாக போயிட்டுருக்கு.
அதாவது இப்ப அதிகமாக, அதாவது பதின்பருவத்து இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள் அதிகமாக உங்கள்கிட்ட ஆலோசனை பெற வருவாங்க, மருத்துவ பிரச்சனைகளோட வர்றாங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏன் ஏற்படுது?
பதின் பருவத்து பெண்கள்னால் முன்னாலெல்லாம் டீனேஜ்னு வந்துட்டால் பசங்க தான் ரொம்ப தொந்தரவாக இருக்கும் பேரண்ட்ஸுக்கு. கேர்ள்ஸ் வந்து படிப்பில் கவனம் செலுத்துவாங்கல்ல. இப்போ வந்து ஈக்குவலி ரெண்டு பேருக்குமே அந்த டீனேஜுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆம்பளை பசங்களுக்கு, ஆமாம், ஆம்பளை பசங்க ஈக்குவலிங்கிறத விட பெண்கள் வந்து இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அதுல ஒரு சமத்துவம் வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இப்போ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்து நிறைய இருக்குது.
ஓ
95 இந்த குளோபலைசேஷன் வந்ததுக்கப்புறம் என்னென்ன ஒரு தனி மனித காம்படிஷன் இப்போ அதிகமாக இருக்குது. அந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இப்போ நிறைய இருக்குது.
ஓ அதாவது இணையம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இதை தொற்று நோய் தொற்றா நோயோடலாம் இதை சேர்க்க முடியாது.
ம்.
இது மன ரீதியான ப்ராப்ளங்கள் இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது.
ஓ, அதுக்கு இப்ப சமீப காலமா நீங்க ஒவ்வொரு பத்தாண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல இணையம் வந்தது, அதுக்கு பிறகு இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்த பிறகு இந்த சிக்கல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்குறீங்களா, அந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்?
ஆமாம், ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இரவு நேரங்களில் 11 மணி, 12 மணி, 1 மணி வரைக்கும் அதோடயே இருக்கிறது, பக்கத்துலேயே வச்சுட்டு படுத்துக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, எடுத்தெடுத்து மெசேஜ் வந்திருக்கா, தான் போட்ட ஸ்டேட்டஸுக்கு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இதெல்லாமே அவங்கள வந்து இந்த இப்போ இருக்கிற இளைஞர்களை வந்து ரொம்ப டென்ஷன் ஆக்குது.
ஓஹோ.
அதை எதை நோக்கி இளைஞர்கள் இப்போ ஓடிட்டு இருக்காங்கன்னு உண்மையிலேயே அதை நல்ல விஷயத்துக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம் கைபேசியை. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வேற விஷயத்துக்கும் பயன்படுத்துறதுனால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது.
இப்ப அந்த மாதிரியான சூழல் ஏற்படாமல் இருப்பதற்கு பெற்றோர்களுக்கு ஒரு நீண்ட அனுபவம் உள்ள குடும்ப மருத்துவரை என்ன சொல்ல வரீங்க?
இப்போ வந்து பெற்றோர்களுக்கு பெரிய சவால் தான். இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து நம்ம படின்னு சொன்னாவே பிடிக்க மாட்டேங்குது, செல்லு பார்க்காதேன்னு சொன்னாலே பிடிக்க மாட்டேங்குது, டீச்சர் கண்டிச்சா பிடிக்க மாட்டேங்குது. அந்த டீனேஜில் வந்து தனக்கு எது வேணும், தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு எது வேணும், படிப்பு வேணும்னு தெரிய மாட்டேங்குது. அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 3 months back ஒரு பொண்ணு வந்துச்சு, செக் பண்ணுறேன், ப்ரெக்னன்சி ஸ்கேன் பண்ணுறேன், 6 months pregnant. சரி, ஸ்கேன்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா 1 வீக் கழிச்சு எனக்கு திருவாரூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து என்கொயரின்னு ஒரு 5-6 பேர் மார்னிங் வந்துட்டாங்க. என்னன்னு கேட்குறேன், மேடம் திருவாரூர் மேடம் செல்லில் வந்து என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்குது, என்ன நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருக்கீங்க, அது ஸ்கூலுக்கு வரல, நாங்கள் ட்ராப் அவுட் லிஸ்ட் எடுக்க போகிறோம், அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட்டுன்னு உங்கள் விஜயா மேடம் ஸ்கேன் பண்ணாங்கன்னு பேஷண்ட்டோட அட்டண்டர் சொன்னாங்க, என்ன மேடம் அப்படின்னாங்க. நான் எல்லாம் ரிஜிஸ்டர்லாம் மெயின்டைன் பண்ண வாசி எடுத்து காமிச்சேன். அன்மேரிட் ப்ரெக்னன்சின்னா உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. பிலோ 17 years pregnancy அது ஸ்கேன் பண்ணாலும் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அன்மேரிட் ப்ரெக்னன்சி வந்தாலும் நாங்கள் உடனே இன்ஃபார்ம் பண்ணணும். கவர்மெண்ட்டு நல்லா அதை செஞ்சிட்டு இருக்கு. ஆனாலும் தவறுகள் நிறையா நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பேரண்ட்ஸ்க்கு தெரியாமலும் நடக்குது, தெரிஞ்சும் நடக்குது.
இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு குழந்தைகள் போவதற்கு குடும்ப சூழலும் ஒரு விதத்துல காரணம் தானே?
மெயின் காரணம் குடும்ப சூழல். ஏன்னா அம்மா அப்பா ஒத்துமையாக இல்லாமல் இருக்கிறது, அம்மா அப்பா பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிறது, அவங்களோட வறுமை, அவங்களோட புரிதல் இல்லாமை, ஃபேமிலி ஒற்றுமை இல்லாமை, இன்னொன்று ஏதோ வருது.
ஓ, ஏதோ ஒரு விதத்துல வறுமை.
இன்னொரு ரெண்டு குழந்தைங்களோட கம்பேர் பண்ணிக்கிறது அதில் வருது. ஆம்பளை பிள்ளைன்னா ஒரு மாதிரி நடத்துறது, பெண் பிள்ளைங்கள்னா ஒரு மாதிரி நடத்துறது, அதுலேயும் ஒரு பிள்ளைங்க வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க.
இதுக்கான மாற்று அல்லது மாற்று மருந்தாக சின்ன வயசுலேயே குழந்தைகளை அந்த வளர்க்குற அந்த, அதாவது டீனேஜுக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே இதுக்கான சில வேலைகளை எல்லாம் வீட்டில் செய்யணும்னு நான் நினைக்கிறேன், இல்லையா டாக்டர்?
ஆமாம், நிச்சயமாக செய்யணும். இப்போ நாங்கள் ஸ்கூல் படிக்கலாம் நல்லொழுக்க கல்வின்னு ஒன்று இருக்கும். இப்போ அந்த நல்லொழுக்கத்தை பற்றி சொல்கிறதுக்கே ஆள் இல்லையோங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு சமுதாயம். இப்போ டீச்சர்ஸையே பேரண்ட்ஸ் கண்டிக்கிற அளவு தானே இருக்குது. என் பிள்ளைகளை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது, என் பிள்ளை கஷ்டப்படுவான் அப்படின்னு தான் போய் டீச்சர்ஸை திட்டுறாங்க. இப்போ டீச்சர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, நமக்கு எதுக்கு, என்ன வேணால் படிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ஓ, அதனால இப்போ என்ன தோணுதுன்னா, அப்துல் கலாம் சொல்லுவார், வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் தான் முதல்ல நல்ல ஆசிரியர்களாக இருக்கணும் குழந்தைகளுக்குன்னு. அதுக்கு நம்ம வந்து அதிகமாக அறிவுரை சொல்லுவதனால மட்டும் அது நிகழாது இல்லையா? வாழ்ந்து காட்டுவது.
அறிவுரை சொல்வாது நல்லா. நீங்களே செல்லை பார்த்துக்கிட்டு பிள்ளைய செல்லு பார்க்காதேன்னா எப்படி அது பிள்ளைங்க ஒத்துக்கும்? நீ டிவி பார்த்துட்டு பிள்ளைய படினா எப்படி பிள்ளை படிக்கும்? இப்போ ஒரு ஆடு பார்த்தேன், ரீல்ஸ் பார்த்தேன். ரெண்டு பேரும் டிவி செல்லு பார்த்துட்டு இருப்பாங்க, குழந்தையும் செல்லு பார்த்துட்டு இருக்கும். ஐயோ என்னடா புள்ள செல்லு பார்த்துட்டு இருக்கேன்னு இந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவா, செல்லை வச்சுட்டு ஒரு புக் எடுத்தாந்து படிப்பா, அப்பாவும் ஒரு புக் எடுத்துட்டு படிப்பார். இந்த குழந்தை இப்படி திரும்பி பார்க்கும், உடனே அதுவும் ஒரு புக் எடுத்தாவது படிக்கும். நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி பேரண்ட்ஸாக ஃபர்ஸ்ட் நல்லா டீச்சர்ஸாக இருக்கணும்.
ஆக அந்த இதை குழந்தைகளுக்காக நாம நேரத்தை செலவிடுவது, நம்முடைய வாழ்க்கை முறையை பார்த்து இயல்பாகவே குழந்தைகள் கற்றுக்கொள்ள தொடங்கிட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும்.
ஆமாம், ஓரளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இளைய தலைமுறைங்க அவங்க டீனேஜ் வரும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸு
அதாவது ஒரு பக்கம் நீங்க அந்த இதை மாதிரி பதின்பருவத்து இளைஞர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றி சொல்லுகிற அதே நேரத்துல திருமணம் ஆன பிறகு ஏற்படுகிற அந்த இன்ஃபர்டிலிட்டி என்று சொல்லுகிறார்கள், கருவுறுதல் இயற்கையாக நடைபெறாமல் மருத்துவர்களை நாடி போறது நிறைய மையங்கள் இங்க வந்திருக்கிறத பார்க்கிறோம். முத்துப்பேட்டை மாதிரி திருத்துறைப்பூண்டி மாதிரி பகுதிகளில் எல்லாம் கூட வந்து விட்டன. என்ன காரணம்?
அப்போ எல்லாம் வந்து இன்ஃபர்டிலிட்டி கேசஸ்ங்கிறது ரொம்ப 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 கம்மி. அபார்ஷன் கேசஸ் தான் நான் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சாலாம் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அபார்ஷன் கேஸ் நிறையா வரும். குழந்தையின்மைங்கிறது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். இப்போ அந்த இன்ஃபர்டிலிட்டி கேசஸ் அதிகமாகிறதுக்கு மெயின் காரணம் தம்பதிக்குள்ள அந்யோன்யங்கிறதே குறைஞ்சி போச்சு. அதுக்கும் மெயின் காரணம் நான் கைபேசி சொல்வேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே பசங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது. அப்போ வந்து ஒரு கல்யாணம்னா கணவரை பார்க்கும்போது எப்படி இருக்கும், நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் தோணும்ல. இப்போ அந்த மாதிரி இந்த பெண்களுக்கோ பசங்களுக்கோ தோணுதாங்கிறது எனக்கு உண்மையிலே டவுட்டாக இருக்குது.
ஓ,
ஒரு அந்யோன்யமே இல்லாத தன்மை தான் இப்போ நிலவிட்டு இருக்கு. அதாவது அந்த இலைமறை காயாக இருந்த செக்ஸ் வந்து இப்போ ஓப்பனில் வந்துருச்சா, அதனால அது பசங்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அதில் பெரிய ஈடுபாடு இல்லை. இப்போ அது ரொம்ப ரொம்ப மிஸ்ஸிங் சார். அந்த ரெண்டு தம்பதியருக்குள்ள அந்யோன்யங்கிறது அறவே இல்லாமல் போச்சான்னு கூட எனக்கு டவுட்டாக இருக்குது. அது ஒரு மெயின் காரணம் இன்ஃபர்டிலிட்டி. இன்னொன்று எல்டர்லி மேரேஜ்.
அப்புறம்
இப்போ வந்து பெண்களே 30 வயசு வரைக்கும் நான் என்னோட கேரியர் தான் முக்கியம், நான் சம்பாதிக்கணும், நான் இண்டிவிஜுவலாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப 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 சூஸியாக இருக்காங்க. அதனால கூட உங்களுக்கு வந்து ஏஜ் ஆக ஆக வந்து இந்த இன்ஃபர்டிலிட்டி கேசஸ் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு.
ஆக அதீத வந்து சுவையூட்டப்பட்ட நிறமேற்றப்பட்ட செயற்கை உணவுகள் வந்து இதுக்கு இந்த அப்படியா?
மெயின் காரணம்.
ஓ, அடுத்தது உடைகள் தேர்ந்தெடுக்கிறதுலையும் குறிப்பாக இறுக்கமான உடைகளை ஆண் குழந்தைகள் அணியக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், அதுவும் ஒரு 20% ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு.
12 வருஷம் கழிச்சு தான் அந்த குழந்த பிறந்துச்சு. விஜயா மேடத்திட்ட பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிறந்துச்சு. நிறையா பேர்கிட்ட பார்த்தோம். லேப்ரோஸ்கோப்பின்னு செய்ய சொன்னாங்க, அதுன்னு செய்ய மாட்டேன்ட்டு இவங்கள்ட்ட தான் பார்க்க ஆரம்பித்தேன். ஐவிஎஃப்னு செய்ய சொன்னாங்க, செய்ய மாட்டேன்ட்டு இவங்கள தான் நம்பிக்கையாக இவங்கள்ட்டயே தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இவங்க ஊசி போட்டு அதுக்கு மேலே தான் அந்த பாப்பா பிறந்துச்சு. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்களா இருந்து இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. இவங்க மேலே வச்ச நம்பிக்கையெல்லாம் இங்கேயே தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸ்கேன்லேருந்து எல்லாமே எங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தவங்களா பார்த்துக்கிட்டு அவங்கள சந்தோஷப்பட்டு அவங்களே தான் பார்த்துக்கிட்டாங்க எல்லாம்.
என் பேர் சிவசங்கர், என்னோடய மனைவி விசாலாட்சி. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 30 39 வருஷமாக விஜயாமா டாக்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். விஜயா கிளினிக்கில் எங்களுக்கு எதுவாக இருந்தாலுமே அவங்க தான். அவங்கள கன்சல்ட் பண்ணாமல் நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதே கிடையாது. ஒரு ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க போகிறா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நாங்கள் அவங்கள கன்சல்ட் பண்ணிட்டு தான் போவோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க ஆலோசனைப்படி தான் அடுத்த அடுத்த நடவடிக்கைக்கு நாங்கள் போவோம். அவங்கள கன்சல்ட் பண்ணாமல் சொல்கிறது. இப்போ கூட எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, சார் பண்ணி கொடுத்தாரு, மருத்துவர் சார் பண்ணி கொடுத்தாரு. என் ஒய்ஃபுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, வந்தால் பண்ணி கொடுத்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. அதாவது ஒரு எளிய முறையில் இங்கே தாங்க தஞ்சாவூருக்கு ஒன்று, திருச்சிக்கு ஒன்று அப்படின்னு எல்லாம் ஒரு பெரிய இது இல்லாமல் ஒரு சாதாரணமாக இங்கே சிறப்பாக செஞ்சு கொடுத்து 2 நாள் 3 நாள் டிஸ்சார்ஜ் ஆகி நல்லா க்யூர் ஆகிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம், ஒரு அணுகுமுறை எல்லாமே வந்து ஒரு யதார்த்தமான சார். அவரையும் அப்படி தான், அம்மாவும் அப்படி தான்.
வணக்கம், நான் முத்துலட்சுமி ராசேந்திரன், நொச்சியூர். விஜயாமருதுர டாக்டர் அம்மாவை எங்களுக்கு வந்து 28 வருஷமாக தெரியும். என் குழந்த ஒரு வயசுலேருந்து இன்ன இறுதியும் அங்கே தான் நாங்கள் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த வசதியாக இருந்தாலும் அவங்க எங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு அர்ஜென்ட்டு தேவைக்கு எங்களுக்கு எல்லாமே நம்ம தான் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ கூட சிவியராக ஒரு என் குழந்தனுக்கு ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணி விட்டாங்க. எந்த பயமுமே இல்லாமல் எங்களுக்கு இன்றைக்கி அவங்க நல்லபடியாக இருக்காங்க. என் பேரன் பேத்தி எல்லாருக்குமே அங்கே தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் மகன் காரைக்குடியிலேருந்து வந்தால் கூட இங்கே தான் வைத்தியம் பார்த்து மாத்திரை மருந்து வாங்கிக்கிட்டு போகிறாங்க.
நாங்கள் முத்துப்பேட்டையிலேருந்து பேசுகிறோம்.
என் பேர் பதர்னிசா. எங்கள் வீட்டுக்காரர் பசீர் அகமது. நான் வந்து விஜயா மருத்துவமனையில் எனக்கு 35 வருஷமாச்சு அவங்க வந்து. நான் 30 வருஷமாக ரொம்ப அவங்ககிட்ட க்ளோஸ் ஃப்ரெண்டாக நல்லா இருப்பாங்க. சிரித்த முகத்தோடு எங்களை கூப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு ஒரு அவங்களும் ஒரு ஆள். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் ஓடுது.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் அருணாசலம். எனது ஊர் முத்துப்பேட்டை. எனது சகோதரியும் முத்துப்பேட்டையின் சிறந்த மருத்துவருமான டாக்டர் விஜயா மேடம் அவர்கள் எனக்கு திருமணமாகி முதல் குழந்தை பிறந்த காலத்திலிருந்து மேடம் விஜயா அவர்களிடம்தான் 3 குழந்தைகளையும் நான் காமித்து கொண்டு இருக்கிறேன். அவர்கள் தன்னுடைய கூட பிறந்த சகோதரனாகத்தான் இதுவரையும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். குடும்ப வைத்தியர் என்பவர், டாக்டர் என்பதை விட எங்களுக்கு ஒரு சிறந்த நல்வழிகாட்டி அவர்கள்தான்.
குறைஞ்சது 30 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் குழந்தைகளுக்கு முதற்கொண்டு எங்களுக்கு முதற்கொண்டு அவங்கள்ட்ட தான் பார்ப்போம். வேறு எங்கேயுமே சடார்னு போய் பார்க்க மாட்டோம். போனோடனே வந்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வந்து எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவாங்க. என்ன பண்ணுதுன்னு திருப்பி கேட்பாங்க எங்களுக்கு.
என் பேர் பஞ்சாரணம் விஜயா. முத்துப்பேட்டை உள்நாள் வந்து எங்கள் விஜயா மாதிரிக்க வர்றதுக்கு யாராலையும் முடியாது. வரும்போது நோயோடு வருவாங்க, போகும்போது சிரிச்சமாமல் போவாங்க. எதனால் போகிறாங்க? வந்தவங்களை வரவேற்கிறது எந்த தாய் தகப்பன் வரவேற்பாங்களோ அதே மாதிரி வாங்க, என்ன பண்ணுது என்ன செய்யுது அவங்க ட்ரெஸ் பார்ப்பாங்க. அவங்களால முடிஞ்ச வைத்தியத்தை பார்ப்பாங்க. நல்லா அவங்க சிரிப்புலேயும் அவங்க பேச்சிலையும் குணமாகி நல்லபடியாக போவாங்க. அதே மாதிரி பல வகையில எத்தனையோ மக்கள் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நல்லா சந்தோஷமாக போவாங்க. அவங்க வீட்டில் ஒளி விளக்கா விளக்க ஏற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி விஜயா வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது.
நான் பொறியாளர் R. Selva Ganapathi, RSR construction, Thiruthuraipoondi. Doctor Vijaya Maruthurai அவர்களை மருத்துவராக பார்க்கின்ற பொழுது, அதாவது கிராமப்புறங்களில் மருத்துவ சேவை பணியாற்றி வருகிற மருத்துவர்களை நான் மனதார நேசிப்பேன் எப்பயுமே. அந்த வகையில் தன்னுடைய மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு ஆரம்பம் முதலேயே தன்னுடைய மருத்துவ பணியை முத்துப்பேட்டை தன்னுடைய ஊரில் பக்கத்தில் உள்ள வடசங்கந்தியில் பிறந்திருந்தாலும் தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு முத்துப்பேட்டையில் நல்ல ஒரு சிறந்த மருத்துவராக திகழ்ந்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய கட்டுமான நிறுவனத்தை தேர்வு செய்து கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக அவருடைய மருத்துவமனையை எங்களிடம் ஒப்படைத்து கட்டுவதற்கு முன் வந்ததற்கு முதலில் மனதார எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது முதல் மருத்துவர் விஜயா மருதுத்துறை அவர்கள் நன்கு அறிந்தவராக மாறிவிட்டார். அதன் பிறகு இந்த அவருடைய குணாதிசயங்கள் என்பது அனைவராலும் போற்றப்படுகின்ற வகையில் தனக்கென்று ஒரு தனி பாணியை கடைபிடிப்பவர். எல்லோரிடத்திலும் அன்பும் அரவணைப்பும் கனிவான வார்த்தையும், மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகளை நோயாளிகளாக பார்க்காமல் தன்னுடைய உறவினர் போல் முதலில் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற பட்சத்தில் அவருடைய நோயே அதில் பாதி குணமாகிவிடும் என்று நான் சொல்லிக்கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய 60வது பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்ற இந்த தருணத்தில் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாடி இருந்த அண்ணியையும் நான் பார்த்துருக்கேன், இப்போ இருக்கிற அண்ணியும் பார்க்குறேன். அப்போ ஒரு ஸ்ட்ரிக்டாக உங்களை கண்டாலே ஒரு பயம் கலந்த அன்பு தான் இருக்கும். இப்போ ரொம்ப உங்கள்கிட்ட ஈஸியாக பழகக்கூடிய வாய்ப்பு, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க. ஏன்னா அன்பு, இந்த நம்ம மகிழ்ச்சிக்கு நம்ம தான் காரணம், மற்றவங்க கிடையாது. நம்ம மகிழ்ச்சி மற்றவங்க கையில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டிகிட்டு இருக்கதா நான் நினைக்கிறேன்.
ஒரு டாக்டர்னா வந்துட்டு ஜஸ்ட் அவங்களோட மெடிக்கல் கண்டிஷனை மட்டும் ட்ரீட் பண்ணாம அவங்க மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் நீங்க அனலைஸ் பண்ணி அவங்க ஃபேமிலியில ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா கூட அதை கூட அவங்க ஈஸியா உங்ககிட்ட ஷேர் பண்ற அளவுக்கு you have been so receptive and you have been a part of everybody's family. ஒரு எந்த பேஷண்ட் இருந்தாலுமே அவங்களோட ஃபேமிலியில ஒரு பார்ட் ஆயிடுறீங்க நீங்க actually. And thank you so much for being a mentor and being a second mother to me. And I'll always cherish the moments I had with you, ma'am. Thank you for inspiring us and thank you for being born. Thank you so much, ma'am.
Vijaya Maruthudurai கடந்த 37 வருடங்களாக அவரது மருத்துவ சேவை மிகவும் பாராட்டுக்குரியது. முக்கியமாக அவர் மகப்பேறு மருத்துவம், அவசர மருத்துவம் மற்றும் பொது மருத்துவம் அனைத்து மருத்துவத்திலும் சிறப்பாக பணியாற்றி அந்த ஊர் ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, குடும்ப மருத்துவராக மிகவும் பயனளிக்கும் வகையில் தனது மருத்துவ படிப்பை சேவையாக மாற்றி பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். தற்போதுள்ள மருத்துவம் படிக்கும் மாணவர்கள் ஒரு சிறப்பு மருத்துவராகவோ உள்ள அல்லது ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்று சொல்லக்கூடிய MCH போன்றவற்றிற்கோ சென்று பெரிய நகரங்களிலும் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலிலும் சிறப்பு மருத்துவராக பணியாற்றினால்தான் மருத்துவர் மிகவும் பாராட்டப்படுவார் என்று நினைவில் இருக்கிறார்கள். அது மிக தவறானது. ஒரு மருத்துவக் கல்லூரி முதல்வராக நான் அடையக்கூடிய பெருமையை விட ஒரு சிறிய ஊரில் ஏழை மக்களுக்கு சேவை செய்வது, மருத்துவ சேவை செய்வது, நாம் படித்த படிப்பு மருத்துவ படிப்பு அவர்களுக்கு சென்று சேரும்போது அந்த வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கும் என்பதில் இந்த காலத்து மருத்துவர்கள் கிராமத்து மருத்துவ சேவையை தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை நான் இங்கு சமர்ப்பிக்கிறேன். அதை தொடர்ந்து 37 வருடங்களாக செய்து வரும் டாக்டர் விஜயா மருதுரை அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்முடன் சிலர் இருக்கும்போது யானை பலம் இருக்கும் அல்லவா, அதுபோலதான் நீங்கள் எங்களுக்கு. என் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய அற்புதம் நீங்கள். எதையும் பகிரவும் சிரிக்கவும் அழவும் எனக்கு ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது நீங்கள்தான். உங்களிடமிருந்து எனக்கு கிடைத்த மிகப்பெரிய அறிவுரை நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ். பெரிய பலன் அளிக்கிறது மகிழ்வாகவே. உடல் மனம் எது சரியில்லை என்றாலும் உங்களது வேவ்லெங்த்தில் வரும்போது பெரிய நிவாரணி கிடைக்கிறது. நீங்கள் ஒரு மா மருந்து. எனக்கான அழைப்பு உங்களது பரபரப்பான சூழ்நிலையிலும் எனக்கான அழைப்பு உங்களிடமிருந்து வரும்போது நெகிழ்வாகவே உணர்கிறேன். எப்படி உங்களால் முடிகிறது? எங்களது திருமண நாள், பிறந்த நாள் எதுவென்றாலும் உங்கள் வாழ்த்து பெறும்போது மகிழ்வாகவே உணர்கிறேன். நீங்கள் ஒரு தாயாக, துணைவியாக, மகளாக, தோழியாக, தலைமையாக, பெரிய ஆளுமையாக, எனக்கு எப்போதும் ஆச்சரியமாக. Wish you many more happy returns of the day, madam. Happy birthday.
அம்மா நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும், எங்களோடயே இருக்கணும். எங்கள் மனசு முழுக்க ஆத்மா முழுக்க நிறைஞ்சவங்க விஜயாம்மா டாக்டர் தான் முத்துப்பேட்டையில். ஸோ நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க என மனமாற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன் நலமுடன்.
விஜயாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயமும் கூட, விஜயாவோட வாசிப்பின் விஸ்தாரம். 10 வயசு குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பாவோட மதுரைக்கு போனதாகவும், மதுரையில் அவங்க என்னுடைய மாமனாருடைய நண்பர், பிற்காலத்தில் என்னுடைய சகல வீடு அது, அங்கே போய் அவங்க தங்கியிருந்த போது கூட 10 வயசு பிள்ளையா இருக்கும்போதே புத்தகங்களை படிச்சுக்கிட்டு நூலகத்துக்கு போய் படிச்சுட்டு வந்ததாக சொல்ல நான் கேட்டிருக்கேன். ஆச்சரியமாக இருக்கும். மருத்துவம் முடித்து முத்துப்பேட்டைக்கு வந்த பிறகு எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்போதெல்லாம் வாசிப்பை வந்து ஒரு வழக்கமாக கொண்டது வந்து என்னை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் பல ஊர்களுக்கு சென்று புத்தக காட்சிகளிலே நான் புத்தகங்கள் வாங்கி வந்து வீட்டில் நிரப்பியது உண்டு. நான் படிப்பதற்கு முன்னரே முதலில் அதை படித்து அந்த நூலை குறித்த உரையாடலை விஜயா என்னோடு நிகழ்த்துவது வந்து எங்களுக்கிடையே வாடிக்கை. அதை நான் குறித்த தனித்த பெருமிதம் எனக்குள் உண்டு. 60 வயதை நிறைவு செய்கின்ற தருணத்திலே 61வது அகவையில் அடியெடுத்து வைக்கும் இந்த தருணத்தில் விஜயாவிற்கு என்ன பரிசளிக்கலாம் என்று வழக்கமான ஒரு கணவன் போல ஒரு பட்டுப்புடவை பரிசளிக்கலாமா, நகை வாங்கி தரலாமா என்று நான் கேட்க நினைப்பதை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டு வழக்கமாக எனக்கு அளிக்கும் புத்தகங்களே பரிசாக தாருங்கள் என்று சொன்னபோது, புத்தகம் என்ன, நான் இந்த நூலகத்தை பரிசாக தருகிறேன் என்று இந்த நூலகத்தை தயார் செய்து விஜயாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்தாக பரிசளிக்கிறேன்.
Thank you.
எளிமையான மனிதர்கள், கபடமறியா வெள்ளந்தி உறவுகள், மேன்மையான மானுட முயற்சிகள், கூட்டு முன்னெடுப்புகள், உயர்வான நிகழ்வுகள், மௌனமான நல் அசைவுகள், மானுட இணக்கத்தை தம் இருத்தலின் இயல்பாக்கி சமூக வாழ்வை காத்து வரும் உண்மை மனிதர்கள், இப்படி எத்தனை எத்தனையோ அற்புதங்கள் நம்மை சுற்றிலும். நம் கவனத்தை ஈர்க்கத் தவறிய இதுபோன்ற அதிசயங்கள், இயல்பான உன்னதங்களின் பக்கம் குவிய வேண்டிய நமது பார்வையை, நேரத்தை, கவனத்தை குறைபாடுகளின் பக்கமும் வக்கரங்களின் பக்கமும் போட்டி போட்டுக்கொண்டு திருப்பி நாம் சாதிக்கப் போவது என்ன? வாங்க, உன்னதங்களை தேடும் உங்கள் உள்ளங்களோடு கைகோர்க்க, நல்லன யாவற்றையும் கண்டு களிக்க, கேட்டு மனம் குளிர, நன்மை பயக்கும் உளப்பகிர்தல்களை உரக்கப் பேச, நம்பிக்கை விதைகளை விதைத்துச் செல்வோம். வாங்க, ஒரு கை கொடுங்க.